ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ரசனும் ராகவே கேதவே நமக. அன்பார்ந்த Thinaboomi நேயர்களே, வணக்கம். வார ராசி பலன்கள் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை, ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை வார ராசி பலன்கள். வார ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வார நிகழ்ச்சி நிரல்கள். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை சுப முகூர்த்த தினம். பதினெட்டு மூணு திங்கட்கிழமை சோம பிரதோஷம். பத்தொம்போது மூணு செவ்வாய்க்கிழமை திதி துவயம். இருபது மூணு புதன்கிழமை ஹோலி பண்டிகை. இருபத்தி மூணு மூணு வியாழக்கிழமை பௌர்ணமி தினம், பங்குனி உத்திரம். இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை பங்குனி உத்திரம் பௌர்ணமி தினம். இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வெள்ளிக்கிழமை சுபமுகூர்த்த தினம். இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சனிக்கிழமை பிரம்ம கல்பாதி. இது வார நிகழ்ச்சி நிரல். சந்திராஷ்டம் தனுசு ராசிக்கு பதினேழாம் தேதி எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் இரவு வரை சந்திராஷ்டமம் இருக்குது. மகர ராசிக்கு பதினெட்டு பத்தொம்போது இருபது தேதிகளில் இரவு ஒன்பது முப்பத்தி அஞ்சு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குது. கும்பராசிக்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் இருபத்தி ரெண்டாம் தேதி பத்து மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குது. மீனராசிக்கு இருபத்தி மூணாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டம காலகட்டங்களில் மன சஞ்சலங்கள் ஏற்படும். செய்யக்கூடிய காரியங்களில் சிதறல்கள் ஏற்படும். கவனமின்மையாக இருப்பது கூடாது. எச்சரிக்கையாக இருப்பதே நன்று. கண்டிப்பாக சாட்சி கையெழுத்து தவிர்க்கணும். பிறருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. சந்திராஷ்டமங்கிறனால உடலும் மனமும் சங்கடம் அடையும். அதுதான் சந்திராஷ்டமம். எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பதே சிலாகியம். வார ராசி பலன்களை பார்ப்போமா? அன்பார்ந்த மேச ராசி நேயர்களே, நான்காம் இடத்தில் சந்திர பகவான் நாலு ஐந்து ஆறு ஏழு என்கின்ற இடங்களில் சஞ்சாரம் அடையும் இந்த வாரத்தில். நாலாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால மாத்ரு சௌக்கியம் சுமாராக இருக்கும். சுக சௌரியங்கள் அனுபவிப்பீர்கள். எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கும். திடீர் யோகமும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். குழந்தைகளினால் நல் பெயர் ஏற்படும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும்.
பல விஷயங்களில் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போவீர்கள். விட்டு கொடுப்பதால் கெட்டு போவதில்லை என்பதை இந்த வாரத்தில் உணர்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். தாய் தந்தையுடைய ஆரோக்கியமும் சுமார். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டியிருக்கும். ஏன்னா விரயத்தில் உட்காந்துருக்கிறாரு. ச பஞ்சமஸ்தானாதிபதியாக இருந்து விரயத்தில் உட்காந்துருப்பதால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம், கவனம் தேவை. மாணவர்களினால் நல் பெயர்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக மிக கவனம் தேவை. சகோதர ஒற்றுமை குறையும். குடும்ப விஷயத்தை கண்டிப்பாக பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பதே சிலாக்கியம். வாழ்க்கையினுடைய முக்கியமான முடிவுகள் இந்த வாரத்தில் எடுப்பீர்கள். நல்ல திருப்பமாக அமையும். சுப வரவும் சுப செலவும் நல்ல வழியில் நல்ல விதத்தில் பண வரவுகள் ஏற்படும். அதே மாதிரி செலவு செய்வதும் பின்னாடி பலன் தர்ற மாதிரி நல்ல தகுதியான செலவுகள், வேண்டிய செலவுகள் ஏற்படும். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. திருமணத்திற்கு தகுதியான ஆணோ பெண்ணோ வரன்கள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக திருமண ஒப்பந்தங்கள் ஏற்படும். அதாவது நிச்சயதார்த்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. திருமணங்கள் கூடி வரும். மகிழ்ச்சிகரமாக இந்த வாரம் செல்லும். நல்ல வாரமே. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசி ஆறு குடினாக இருந்து பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் ஏற்படும். அதிர்ஷ்டமும் கிடைக்கும். முன்னோருடைய சொத்து சம்பந்தமாக ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வருவீர்கள். சொத்து உங்கள் கைக்கு வர வேண்டியிருந்தால் இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் அமையும். எதிர்பாராத பணவரவுகள் உண்டு. பணத்தை செம்மையாக நன்றாக எப்படி செலவு செய்யணுங்கிறத உணர்ந்தவர்கள் நீங்கள். வீண் விரயங்களோ வீணான செலவுகளோ நீங்கள் கண்டிப்பாக செய்ய மாட்டீர்கள். செய்யக்கூடிய செலவுகள் ஒரு தகுதியான ஒரு செலவாகவே இருக்கும். பணத்தை நன்றாக நிர்வகிக்க தெரிந்தவர்கள் நீங்கள். பண வரவு சுமார், செலவுகள் அதிகமாக இருக்கும். வேண்டிய இடத்துல வேண்டிய வரவுகள் இருக்கும். சகோதர ஒற்றுமை குறைவு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. தாயாரின் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். தந்தையாரின் ஆரோக்கியம் பரவாயில்லை. எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படும். திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர் வரன்களுக்கு வரன் கூடி வரும். பெண் பார்க்கும் படலம் நடைபெறும். திருமணங்கள் கூடி வரும். எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படலாம். பிறருக்கு உதவி செய்யும் பொழுது கவனம் தேவை. தொழிலாளர் பிரச்சனை ஏற்பட்டு சரியாகும். அரசு அனுகூலங்கள் கிடைக்கும். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பதே சிலாக்கியம்.
பிறருடைய குடும்ப விஷயத்தை தலையிடக்கூடாது. அதே மாதிரி தன்னுடைய சொந்த கதைகளை, தன்னுடைய பிரச்சனைகளை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதே சிலாக்கியம். உணவு விஷயத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். அனாவசிய உணவுகள் தவிர்ப்பது நன்று. நேரம் தவறாமை உண்பதும் உடல் ஆரோக்கியத்திற்கு கெடுதியே என்பதை உணர்வீர்கள். மிதமான வாரமே. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதியான புத பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். எதிர்பாராத பணவரவுகள் கிடைக்கும். லக்னம், அதாவது ராசி நான்கு கூடியவன் எப்பொழுது பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரோ முன்னோருடைய சொத்து சம்பந்தமாக நல்ல ஒரு முடிவுக்கு வருவீர்கள். வழக்கு வியாஜங்கள் ஏதாவது இருந்தாலும் கோர்ட்டில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் அமையும். நிலபுலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் கிடைக்கும். பணத்தை நன்றாக நிர்வகிப்பீர்கள். வீண் செலவுகள் செய்ய மாட்டீர்கள். அரசு அனுகூலங்கள் கிடைக்கும். பெரியவருடைய வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து செல்வீர்கள். உணவு விஷயத்திலும் சற்று கவனம் தேவை. எதிரிகளையும் பகைத்து கொள்ளக்கூடாது என்பதை உணர்ந்தவர்கள் நீங்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் சற் சங்கடத்திற்கு பிறகு சரியாகும். இனிப்பும் கசப்பும் நிறைந்ததே வாழ்க்கை என்பதை நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். அதனமாக கசப்பு என்பதும் ஒரு நல்ல ஒரு அனுபவமே. எப்பொழுதும் இனிப்பே சாப்பிட்டு கொண்டிருக்க முடியாது. கசப்பும் சில நேரத்தில் வேணும். அறுசுவை நிறைந்ததே உணவு. அதே மாதிரி நவரசங்கள் நிறைந்ததே வாழ்க்கை என்பதை நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். மிதுன ராசிங்கிறது மைதுனம் என்பது பொருள். அனைத்து இகபர சுகங்களும் அனுபவிக்கக்கூடிய தகுதி உங்கள் ராசி ஒருவருக்கே உண்டு. எதிர்பாராத சுப செலவுகளும் ஏற்படும், வீண் செலவுகளும் ஏற்படும். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். உறவினர்களிடத்தில் நன்மதிப்பையும் பெறுவீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்கள் ராசியிலும் தொடர்ந்து ஒவ்வொரு ராசியிலும் சென்று கொண்டிருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை கண்டிப்பாக தவிர்க்கணும். உணவு விஷயத்திலும் சற்று கவனம் தேவை. நான்காம் இடத்தில் செல்லும் பொழுது சுக சௌகரியங்கள் அனுபவிப்பீர்கள். தாயாரின் ஆரோக்கியம் சற்று குறைவாக இருக்கும். தந்தையாரின் ஆரோக்கியம் பரவாயில்லை. பிறருக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். முன்னோர் சொத்து சொந்தமாக நல்ல ஒரு முடிவுக்கு வருவீர்கள். பணவரவு சீராக இருக்கும். வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். குழந்தைகளினால் உங்களுக்கு நல்ல பெயர் மதிப்பு ஏற்படும். எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படலாம். கோவில் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். நல்ல வாரமே.
அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, வார மத்தியில் உங்கள் ராசிகளில் சந்திர பகவான். உணவு விஷயத்தில் சற்று கவனம் தேவை. அனாவசிய உணவுகள் தவிர்ப்பது நன்று. வீண் அலைச்சல்கள் குறைத்து கொள்வது நன்று. சுமைகள் குறைத்து கொள்வதால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பாராத பணவரவுகளும் உண்டு. திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அரசு அனுகூலங்களும் உண்டு. தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் பரவாயில்லை. மாணவர்களினால் குழந்தைகள் அவங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படும். அவருடைய ஆதரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தாய் தந்தையுடைய ஆதரவுகளும் கொண்டு சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். கோவில் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த கன்னியாராசி நேயர்களே, எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சுப செலவாகவே இருக்கும். திருமணத்துக்கு எதிர்பார்த்து கொண்டவர்கள் நல்ல தகவல்கள் கிடைக்கும். அரசு அனுகூலங்கள் உண்டு. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பதை சிலாகியம். கண்டிப்பாக பிறருடைய குடும்ப விஷயத்தை தலையிடவே கூடாது. அரசு அனுகூலங்கள் கிடைக்கும். எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படலாம். நல்ல வாரமே. அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. பிறருக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். மனோதைரியத்தை கொடுக்கும். செய்யக்கூடிய முயற்சிகளை தாமதித்து வெற்றி கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் குரு பகவான். பண சிக்கல்கள் ஏற்பட்டு சரியாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. எந்த ஒரு வேலையும் நிதானித்து யோசித்து செய்வதே சிலாகியம் என்பதை உணர்ந்தவர்கள் நீங்கள். துளாராசிக்காரர்கள் நீதியும் நேர்மையுமாக இருக்க பாடுபடுவீர்கள். வெற்றியே கிடைக்கும். சகோதர ஒற்றுமை குறையும். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். பல விஷயங்களில் விட்டு கொடுத்து போவீர்கள். மகிழ்ச்சி காணுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு உயரும். சக ஊழியரிடத்திலும் நற்பெயரை சம்பாதிப்பீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பீர்கள். திடீர் வரவுகள் கிடைக்கும். பொருளாதாரத்தை நிர்வகிப்பீர்கள். கோபத்தை மட்டும் சற்று கண்ட்ரோல் செய்து கொள்வது நன்று. கண்டிப்பாக பிறருடைய விஷயத்தில் தலையிடக்கூடாது. அதே மாதிரி தன்னுடைய சொந்த கதைகள் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. வேண்டிய நேரத்தில் வேண்டிய வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்தி பேச வேண்டும். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். நண்பர்களிடத்தில் ஆதரவுகள் பெருகும். உயர் அதிகாரிடமும் நண்பரை சம்பாதிப்பீர்கள். திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். தன் வார்த்தைக்கு மதிப்பு கண்டிப்பாக உண்டு. நல்ல வாரமே.
அன்பார்ந்த தனுர் ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் சனி பகவான் மற்றும் கேது பகவான். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் கொள்ள வேண்டும். எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படும். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பது சிலாக்கியம். பிறருடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதே நன்று. சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கும். சமுதாய அந்தஸ்து உயரும். புதிதான வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கோர்ட்டில் நமக்கு சாதகமான தீர்ப்புகள் அமையும். குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். நல்ல வாரமே. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். பணவரவும் நன்றாக உள்ளது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக மிக கவனம் தேவை. எதிர்பாராத பணவரவுகள் உண்டு. எதையும் யோசித்து நிதானித்து செய்ய தெரிந்தவர்கள் நீங்கள். வார்த்தைகளில் கவனம் தேவை, அவசரம் தேவையில்லை. அரசு அனுகூலங்கள் கிடைக்கும். தொழிலாளர் பிரச்சனை ஏற்பட்டு சரியாகும். நல்ல வாரமே. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் முன்னோருடைய ஆதரவுகள் கிடைக்கும். இளையருடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். சகோதரர்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் சுமார். பிறருடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சிலாக்கியம். வாகனத்தை பழுது பார்த்து சீர் செய்வீர்கள். நமக்கு கீழ் வேலை செய்கிற இடமும் மிக மிக கவனமுடன் இருப்பது நன்று. தொழிலாளர் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம் தேவை. திடீர் திருப்பங்கள் ஏற்படும். சொந்த விஷயத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவே கூடாது. மிதமான வாரமே. அன்பார்ந்த மீன ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். வாரத்தின் பிற்பகுதியில் நன்றாக உள்ளது. கடன் கொடுப்பதோ வாங்குவதோ கூடாது என்பதை உணர்ந்தவர்கள் நீங்கள். திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். உணவு விஷயத்திலும் சற்று கவனம் தேவை. குரு பார்க்கக்கூடிய நண்பதி என்பதை இந்த வாரத்தில் உணர்வீர்கள். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். வாகன வசதிகள் அதிகரிக்கும். புதிதான வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உயரதிகாரிகளிடம் நட்பெயரை சம்பாதிப்பீர்கள். தமக்கீழ் வேலை செய்கிற மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருப்பதே நன்று. கணவன் மனைவி நெருக்கமும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். நல்ல வாரமே. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.